Tea kadai kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் ஒரு ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோம். நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைங்க எது கொடுத்தாலும் சாப்பிடவே மாட்டேங்கிறாங்கன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்க, எல்லாமே காணாமல் போயிடும். இப்போ இந்த evening snacks எப்படி செய்யலாம்னு வாங்க பார்க்கலாம்.
வணக்கம். இன்றைக்கி நம்ம Tea kadai Kitchen இல் சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் ஒரு evening snacks தான் செய்ய போகிறோம். அந்த ஸ்நாக்ஸுக்கு முதல் வந்து ஒரு மசாலா ரெடி பண்ணணும். அதுக்கு நம்ம அடுப்பில் இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு அடுப்பத்தை வச்சு சட்டி சூடாகிக்கிட்டு இருக்கு. ஒரே ஒரு டேபிள் ஸ்பூனு கடலெண்ணெய், ஒரு டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய், ரொம்பவே வேண்டாம், ஒரு டேபிள் ஸ்பூன். இப்போ எண்ணெய் சூடானோடனே ஒரு மூணு பல்லு பூண்டு, கொஞ்சம் பெரிய பல்லு பூண்டு எடுத்து பொடுசாக வெட்டி வச்சுருக்கோம். அதை நம்ம சேர்த்துடலாம். எண்ணெயில் கூட போட்டாச்சு. வெள்ளைப்பூடு நல்லா அந்த எண்ணெயில் வதங்கிக்கிட்டு இருக்கு. அதோடு சேர்த்து ஒரு ரெண்டு இஞ்சி அளவில் இஞ்சி எடுத்து நல்லா அந்த மாதிரி பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை நம்ம அந்த எண்ணெயில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அந்த எண்ணெயிலே கொஞ்சம் நல்லா பெரட்டி விடுங்க. அந்த இஞ்சியும் பூண்டையும் லேசாக ஒரு நிமிஷம் மட்டும் லேசாக வதக்கி கொடுங்க. இப்போ நம்ம பெரிய வெங்காயத்தை மீடியம் சைஸில், இந்த அளவு மீடியம் சைஸில் ரெண்டு வெங்காயத்தை வெட்டி வச்சுருக்கோம். நல்லா பொடுசாக இந்த மாதிரி பொடுசாக வெட்டி வச்சுருக்க வெங்காயத்தை நம்ம இந்த இடத்துல சேர்த்துடலாம். இப்போ நம்ம அதையும் இந்த இஞ்சி பூண்டு இந்த எண்ணெயோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பச்சை மிளகாய் ஒரு மூணு பச்சை மிளகாய் சின்னதாக நல்லா பொடுசு பொடுசாக வெட்டி வச்சுருக்கோம். அதை நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு கத்து கருவேப்பிலை உருவி உள்ளே சேர்த்துருங்க. அதையும் கலந்து கொடுத்துருங்க. இப்போ நம்ம வெங்காயம் பார்த்தீங்கன்னா லேசாக கண்ணாடி பதம் வதங்கினா போதும். ரொம்பலாம் சுருங்கியெல்லாம் வதங்கக்கூடாது. லேசாக வதங்கினாலே போதும். இந்த மாதிரி லேசாக பொதிஞ்சு அந்த கண்ணாடி பதத்துக்கு வந்தால் போதும். இப்போ நம்ம காளான் எடுத்துருக்கோம். காளான் எடுத்து நல்லா பொடுசாக வெட்டி வச்சிருக்கோம். இந்த எடுத்துருக்கக்கூடிய காளானோட அளவு நூறு கிராம். அதாவது ஒரு டப்பா இரநூறு கிராம், அதில் பாதி நூறு கிராம் எடுத்து நல்லா இந்த மாதிரி பொடுசாக வெட்டி வச்சிருக்கோம். ரொம்ப பெருசு பெருசாக வேண்டாம். அதை நம்ம இந்த இடத்துல உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அந்த வெங்காயம் பச்சை மிளகா அதோட சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. காளானில் ஏற்கனவே நமக்கு கொஞ்சம் நீர் சத்து இருக்கும். அது நல்லா இறங்கி அதுலேயே நல்லா வதங்கி வரும். நல்லா பிரட்டி விடுங்க. இப்போ இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு ஒரு அரை டீஸ்பூன் தூள் உப்பு, மஞ்சள் தூள் ஒரு ரெண்டு பிஞ்சு, கரம் மசாலா ஒரே மசாலா ஒரு டீஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா போட்டு அப்படியே பிரட்டி விடுங்க. இப்போ நமக்கு அந்த மசாலையும் அப்படியே நல்லா வதங்கி வரணும். இப்போ நம்ம இந்த காளானில் அந்த மசாலாவை போட்டு ஒரு மூணு நிமிஷம் மட்டும் அந்த மாதிரி மீடியமான ஹீட்டில் நல்லா அந்த மாதிரி வத்தவை கொடுங்க. புதினா தழை கொஞ்சமாக இந்த அளவுக்கு கொஞ்சமாக லேசாக எடுத்து தூவி விடுங்க. மல்லித்தழை அதே மாதிரி கொஞ்சமாக கொஞ்சம் தலையாக எடுத்து இந்த கையளவுக்கு எடுத்து அப்படியே தூவி விடுங்க. தூவி விட்டுட்டு இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கலந்து விடுங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம். நல்லா கிண்டி கொடுத்துட்டு இங்கே வந்து ஒரு ரெண்டு ஸ்லைஸ் ப்ரெட்டு கொஞ்சம் பெரிய சைஸ் உள்ளதை அதை நம்ம வந்து ஒன்று ரெண்டுமா பிச்சு வச்சுருக்கோம். பிச்சு வச்சுருக்க அந்த பிரெட் ஸ்லைஸை வந்து உள்ளே சேர்த்துடலாம். இது வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ண பிறகு தான் நம்ம போட்டு மிக்ஸ் பண்ணணும். நல்லா போட்டு அந்த மசாலாவோட மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ நம்ம ப்ரெட்டு சேர்த்து அந்த காளான் மசாலாவில் நல்லா கலந்துருங்க. இந்த மாதிரி நல்லா பொடி மாசு மாதிரி கலந்துருங்க. இப்போ கலந்துட்டு இது ஒரு பக்கம் அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுத்து ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் பவுல் எடுத்துட்டு அந்த பவுலில் முக்கால் கப்பு மைதா மாவு, இது ஒரு நூறு கிராம் இருக்கும்.
அதோடு சேர்த்து நூறு கிராமு கார்ன்ஃப்ளவர் அதே முக்கால் கப்பு, ரெண்டுமே சரி அளவில் எடுத்துட்டு உப்பு இந்த மாதிரி ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவில் தூள் உப்பு சேர்த்துட்டு இப்போ நம்ம அந்த மாவு மேலே ஒரு இரநூறு எம்எல் தண்ணி சேர்த்துருவோம். சாதாரண தண்ணி தான். இரநூறு எம்எல் சேர்த்துட்டு விஸ்கு வச்சு நல்லா கலந்து விடுங்க. இரநூறு எம்எல் தண்ணி சேர்த்துட்டு விஸ்கு வச்சு நல்லா கலந்து விடுங்க. கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விடுங்க. இப்போ நம்ம மாவு நல்லா இரநூறு எம்எல் தண்ணி சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சாச்சு. இந்த மாதிரி நைஸாக கரைச்சிடணும். மாவோட பக்கம் வந்து இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கணும். இப்போ நம்ம இந்த மாதிரி மாவு எடுத்து ஸ்பூனில் இப்படி எடுக்கும்போது இந்த மாதிரி லைட்டாக அந்த ஒரு லேயர் அந்த மாதிரி தான் இருக்கணும். மாவோட கரைச்ச பக்குவம் இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும். இப்போ இந்த மாதிரி ஒரு நான்ஸ்டிக் தவாவை எடுத்துட்டு மீடியமான ஹீட்டில் வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு சொட்டு எண்ணெய் ஆயில் சேர்த்துட்டு அப்படியே லேசாக அந்த தொடச்சி விட்ருங்க. அந்த ஆயிலை சேர்த்து தொடச்சி விட்ருங்க. ரொம்ப எண்ணெய் ஊற்ற வேண்டாம். இந்த அளவுக்கு லேசாக தொடச்சி விட்டா போதும். இப்போ நமக்கு கல் சூடாகி வந்துருச்சு. சூடாகி வந்த உடனே கலந்து வச்சுக்கூடிய மாவை வந்து சும்மா ஊற்றுங்க. அதாவது எக்ஸ்ட்ரா ஊற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படியே ஊற்றிட்டு இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அந்த மாவை அப்படியே வடிச்சிருங்க. மீத மாவை வடிச்சிட்டு அப்படியே இதை கல்லில் வச்சுருங்க. இதை வந்து அடுப்பில் வச்சுருங்க. அடுப்பில் வச்சோடனே நமக்கு இந்த மாதிரி நல்லா பபுள்ஸ் வந்து அது ரெடி ஆகி வரும். வந்து மீடியமான ஹீட்டில் தான் நம்ம பண்ணணும். ஹை ஃப்ளேமில் வச்சு பண்ணிட வேண்டாம். இந்த மாவு நமக்கு கொஞ்சம் வெந்து வரும்போது நல்லா ஆடை மாதிரி நமக்கு கையில் வந்துடும். இப்போ நமக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துலேயே இது ரெடி ஆயிரும். அப்படி ரெடி ஆனோடனே அந்த ஒன் சைடு இருந்து அப்படியேவும் அப்படியே உரிச்சு எடுங்க. அது நல்லா வந்துடும். இந்த மாதிரி நல்லா ஒரு லேயராக அப்படியே வந்துடும். அப்படியே எடுத்து அப்படியே நம்ம இந்த சீட்டை எடுத்து அப்படியே தனியாக வச்சிடலாம். இது போல் தனியாக வச்சுருங்க. நல்லா ஆறி வரட்டும். இப்போ நம்ம அடுத்து ஒவ்வொரு முறை போடும்போதும் லேசாக காட்டன் துணிட்ட அந்த எண்ணெயை லேசாக தொட்டுட்டு இப்படி தொடச்சி விட்டாலே போதும். எண்ணெயெல்லாம் ஊற்ற தேவையில்லை. அந்த தூசி மாதிரி இருக்கிறது எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி தொடச்சி விட்டுட்டு இப்போ நம்ம ரெண்டாவது ரவுண்டு ஊற்றிக்கலாம். மறுபடியும் மாவு கொஞ்சம் நல்லா தாராளமாக ஊற்றுங்க. கல் ஓவர் சூடாக இருந்தால் நமக்கு சீக்கிரம் இதாயிரும். அதனால் சூ சூடு வந்து கரெக்டாக இருக்கணும். அப்படி ஊற்றிட்டு அப்படியே நல்லா இது மாதிரி ஊற்றிட்டு மிச்ச மாவை வந்து இப்படியே ஊற்றிடுங்க. அவ்வளோதான். மறுபடியும் அடுப்பில் வச்சுருங்க. அந்த மீடியமான ஹீட்டில் அது நமக்கு நல்லா வெந்து ஒரு லேயராக வரும். வரட்டும். இப்போ நம்ம வந்து அந்த சீட் எடுத்துருக்கோம் பார்த்தீங்களா? அந்த சீட்டை வந்து தனித்தனியாக எடுத்து நம்ம ஒரு காட்டன் துணியில் வச்சுட்டோம்னா அது கொஞ்ச நேரத்தில் நம்ம கூலிங் ஆயிரும். நல்லா அந்த மாதிரி ஜில்லுன்னு ஆயிரும். ஜில்லுன்னு ஆன உடனே ஒரு கட்டிங் டேபிளில் விரித்து வச்சுட்டு இப்போ நம்ம ஏற்கனவே ஸ்டஃபிங் ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த மசாலா, அந்த மசாலாவில் ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் எடுத்து அப்படி கொஞ்சமாக, அதாவது முக்கால்வாசி இங்கிட்டிருந்து கால்வாசி பகுதியில் கொஞ்சமாக எடுத்து வைங்க. ஒரு ஒரு ஸ்பூன் இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். இந்த ஒன் சைடு எடுத்து அப்படியே மடிச்சு விடுங்க. அதேமாரி இந்த சைடு எடுத்து இந்த பக்கம் மடித்து விட்ருங்க. அப்படி மடித்து விட்டுட்டு இந்த பகுதியை அப்படியே இந்த பக்கம் ஒரே மடிப்பு லைட்டாக மடிச்சுட்டு அப்படியே பிடிச்சி ரோல் பண்ணிடுங்க. மெதுவாக ரோல் பண்ணுங்கள். இந்த மாதிரி ரோல் பண்ணிவிட்டு அவ்வளோதான். இப்படி கையில் எடுத்துக்கோங்க. நம்ம ஒரு ரெண்டு டீஸ்பூனு மைதாவை எடுத்து தண்ணி சேர்த்து கொஞ்சம் இந்த மாதிரி கெட்டியாக பேஸ்ட் மாதிரி கலந்து வச்சுருக்கோம். அந்த கலந்து வச்சுருக்கக்கூடியதை லேஸ் அந்த கார்னரில் மட்டும் தொட்டு ஒட்டுறதுக்காக லேசாக தடவி விட்டுட்டு அப்படியே எடுத்து மடித்து ஒட்டி விட்ருங்க. நல்லா ஒட்டிக்கும். இந்த மாதிரி அவ்வளோதான். ஒட்டினதை அப்படி எடுத்து தனியாக வச்சுருங்க. இப்போ இந்த கடாயில் நம்ம தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெயோட சூடு வந்து மீடியமாக இருக்கணும். அதேமாதிரி அடுப்பு மீடியத்துலேயே வச்சுக்கோ. நம்ம செய்து வச்சுக்கக்கூடிய இந்த ஸ்ப்ரிங் ரோலை ஒன்று ஒன்றா எடுத்து நம்ம எண்ணெய்க்குள்ளே சேர்த்துக்கலாம். அப்படி மெதுவாக எடுத்து இந்த எண்ணெயோட சூடுக்கு தக்கன இந்த எண்ணெய் எவ்வளோ பிடிக்குமோ அதுக்கு தக்கன நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ நான் ஒரு அஞ்சு பீஸ் சேர்த்துருக்கேன். இது நல்லா வெந்து வரட்டும். இப்போ நம்ம உள்ளே போட்டோமா, உள்ளே போட்டு லேசாக அந்த ஒரு சைடு பொரிஞ்ச உடனே அப்படியே திருப்பி விடுங்க. எல்லா பக்கமும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். அப்படி பிரட்டி விட்டோம்னா அந்த சைடு பொரிஞ்ச உடனே அப்புறம் நம்ம வந்து இந்த மாதிரி லைட் லைட்டாக இந்த எண்ணெயை சுற்றி விட்டாலே போதும். எல்லா பக்கமும் நமக்கு அது நல்லா ஒன்று போல் வெந்து வந்துடும். இப்போ நமக்கு எண்ணெயில் அங்கிட்டு இங்கிட்டு புரட்டி விட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் ஆச்சு. அஞ்சு நிமிஷம் ஆனோடனே நம்ம அந்த பெரிய பபுள்ஸ் எல்லாம் அடங்கிருச்சு. இப்போ நமக்கு அந்த லைட்டான அந்த ப்ரௌன் வந்த உடனே நம்ம எடுக்க ஆரம்பிச்சிடலாம். அந்த சீட்டு மட்டும் நமக்கு இந்த மாதிரி லேசாக செவந்து வரும். அந்த செவந்து வந்த உடனே நம்ம எடி வெளியே எடுத்துடலாம். இந்த மாதிரி எடுத்து தனியாக வச்சுருங்க. இப்போ நம்ம ரெண்டாவது ரவுண்டு போடும்போது அதேமாதிரி நம்ம வந்து முதல் ரவுண்டில் சூடு நல்லா இறங்கியிருக்கும். அப்போ ரெண்டாவது ரவுண்டு போடும்போது ஒரு ஒரு நிமிஷம் நல்லா எண்ணெயை சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம போட ஆரம்பிச்சிடலாம். இப்போ அருமையான ஒரு ஸ்ப்ரிங் ரோல் ரெடியாக இருக்குது. அதை அப்படியே சாப்பிட்டு பார்ப்போம். ம் பா சுவைன்னா சுவை, அப்படி ஒரு சுவை. இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரிங் ரோலை வந்து நீங்களும் உங்கள் வீட்டில் செய்தீங்க அப்படின்னா ஒன் டூ த்ரீ சொல்கிறதுக்குள்ள காணாம போயிடும். அவ்வளோ ஸ்ப்ரிங் ரோலும் எங்கே போச்சுன்னே தெரியாது, ஸ்ப்ரிங் மாதிரி பறந்துடும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் சுவையும் மனமும் அருமையாக இருக்குது. இதே போல் இதே மெத்தடில் நீங்களும் ஒரு ஸ்ப்ரிங் ரோல் செய்து செய்து சாப்பிட்டு எப்படி வந்துன்றதை கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.